அன்பார்ந்த மேல்நிலை இரண்டாம் ஆண்டு வணிகவியல் மாணவர்களே, வணக்கம். மேல்நிலை இரண்டாம் ஆண்டு வணிகவியலில் அத்தியாயம் 13, சந்தை மற்றும் சந்தையிடுகையாளர். சந்தை மற்றும் சந்தையிடுகையாளர். இந்த பாடத்தில் குறு வினாக்களுக்கான விடைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். குறு வினாக்களுக்கான விடைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். 5 வினாக்கள் இருக்கு. அதில் முதல் வினா, சந்தை என்றால் என்ன? சந்தை என்றால் என்ன? சந்தைங்கிறது வணிகம் நடைபெறும் இடத்தை சந்தை என்கிறோம். வணிகம் நடைபெறும் இடத்தை சந்தை என்கிறோம். பொருட்களை வாங்குதல் மற்றும் விற்பனை செய்வதற்கான ஒரு இடம் சந்தையாகும். சந்தை என்ற சொல் மார்க்கெட்டஸ் என்ற லத்தீன் சொல்லிலிருந்து பெறப்பட்டது. சந்தையிடுகையாளர் வரைவிலக்கணம் தருக. இரண்டாவது வினா, சந்தையிடுகையாளர் வரைவிலக்கணம் தருக. தொழில் அகராதியின் கூற்றுப்படி யார் ஒருவர் குறிப்பிட்ட நுகர்வோருக்கான பண்டங்கள் மற்றும் பணிகளின் தேவைகளை அறிந்து பூர்த்தி செய்வதோடு மட்டுமல்லாமல் நிறுவனங்கள் சார்பாக பண்டங்கள் மற்றும் பணிகளை சந்தையிடுகை செய்கிறாரோ அவரே சந்தையிடுகையாளர் ஆவார். இதை பிஸ்னஸ் டிக்ஷனரி வரைவிலக்கணமாக தந்திருக்கு. ஒழுங்குமுறை சந்தை என்றால் என்ன? ஒழுங்குமுறை அடிப்படையில் சந்தையை இரண்டு வகைகளாக பிரிக்கலாம். அவையாவன ஒழுங்குமுறை சந்தை, ஒழுங்குமுறையற்ற சந்தை. ஒழுங்குமுறை சந்தை என்பது அரசின் சட்டம் மற்றும் விதிகளுக்கு உட்பட்டு சந்தை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதே ஆகும். செயல்பாடுகள் அனைத்தும் சட்டமுறைப்படி கட்டுப்படுத்தப்படுகிறது. எடுத்துக்காட்டு மும்பை பங்குச்சந்தை, சென்னை பங்குச்சந்தை. நான்காவது வினா, களச்சந்தை என்றால் என்ன? Spot market. நடவடிக்கைகள் அடிப்படையில் சந்தை களச்சந்தை என்றும் எதிர்கால சந்தை என்றும் பிரிக்கப்படுகிறது. களச்சந்தையை உடனடி சந்தை என்றும் கூறலாம். பொருளுக்கான விற்பனை நடவடிக்கை முடிந்த அதே நேரத்தில் அப்பொருள் விநியோகம் செய்வது மட்டுமில்லாமல் உடன் உரிமை மாற்றமும் செய்யப்படுகிறது. பண்டகச் சந்தை என்றால் என்ன? இத்தகைய சந்தையில் உற்பத்தி பொருட்கள் அல்லது நுகர்வு பொருட்கள் போன்றவை வாங்குதல் மற்றும் விற்பனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகிறது. பண்டகச் சந்தை உற்பத்தி பொருள் மாற்று சந்தை, தயாரிப்பு பொருள் மாற்று சந்தை, தூய உலோகச் சந்தை என வகைப்படுத்தலாம். நன்றி மாணவர்களே.